Walthamstow Sri Karpaga Vinayagar ஆலயம் இருபத்தி நான்காவது மகோத்சவ பெருவிழா ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிறது. ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி தேர் திருவிழா. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி தீர்த்த திருவிழா. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பூங்காவனம். ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி காலை பன்னிரண்டு முப்பது மணிக்கும் ஆகஸ்ட் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கும் திருமதி சுமதி ஸ்ரீ அவர்களின் சொற்பொழிவு நடைபெறும். ஆகஸ்ட் பதினான்கு முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நாதஸ்வர சிகரம் நாகதீபன் அவர்களின் நாதஸ்வர கச்சேரியும், ஆகஸ்ட் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நாதஸ்வர சிகரம் பஞ்சமூர்த்தி குமரன் மற்றும் நாதஸ்வர வித்தகர் பாலமுருகன் அவர்களின் நாதஸ்வர கச்சேரியும் நடைபெறும்.
Free parking available.